வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் கடைசி கட்ட தேர்தல் நடக்க இருக்கிறது. அதுல பிரதமர் யார் என்று எக்ஸிட் போல்ல தெரியுமா தெரியாதா? ஆஹ் கருத்து கணிப்பு வந்து நம்ம நம்பலாமா நம்பக்கூடாதா? அதை Exit Poll கருத்து கணிப்பை நம்பலாமா நம்ப வேண்டாமா அப்படிங்கிற தலைப்போட நம்ம பேச போறோம். இன்று மத்தியானமும் நம்ம இன்னும் நிறைய தலைப்புகளை பேச இருக்கிறோம். ஆஹ் ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். பிரதமர் போட்டியிடும் வாரணாசி உள்பட வாரணாசி உள்பட கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு தேர்தல் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சரிப்பா, இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் பாஜகவிற்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? மக்கள் வந்து இப்ப பிரதமர் வந்து தியானத்துல இருக்காரு, இந்த தியானத்துக்காக ஓட்டுகள் பல மடங்கு விழப்போகிறதா அப்படின்னா ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா தியானம் இருக்கிறதுனால வந்து அதாவது அதிகபட்சமா நாலாவது கட்ட தேர்தல் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்னு ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு விழுந்திருக்குங்க. முதல் கட்டத்தில் அறுபத்தாறு புள்ளி ஒன்று நாலு பர்சன்டேஜ் விழுந்திருக்கிறது. அதே போல இரண்டாம் கட்டம் அறுபத்தாறு, மூன்றாவது கட்டம் அறுபத்தஞ்சு, ஐந்தாவது கட்டம் அறுபத்தி ரெண்டு, ஆறாவது கட்டம் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ். இது குறைந்து கொண்டே வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நடக்க போற தேர்தல் எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துலாம். பஞ்சாப் பதிமூன்று பாராளுமன்ற தொகுதிகள், இமாச்சல் நான்கு, உத்தரப்பிரதேசம் மூன்று, மேற்கு வங்கம் ஒன்பது, பீகார் எட்டு, ஒடிசா ஆறு, ஜார்க்கண்ட் மூன்று, சண்டிகர் ஒன்று. ஸோ இதுல பாஜகவிற்கு சாதகமான தொகுதிகள் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆஹ் இது இது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, Exit Poll டிஸ்கஷன்ஸ்ல நாங்க கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது Exit Poll வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, பாஜகவுக்கு சாதகமாக சொல்லி அந்த டிஸ்கஷன்ல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. அது நமக்கு தேவையே இல்லை. மக்களின் தீர்ப்பு கொடுக்கப்படுகிற நாள் வந்து ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. அந்த ஓட்டு எண்ணிக்கையின் போது என்ன வருகிறதோ அதை பார்த்து கொள்ளலாம். அதனால காங்கிரஸ் முடிவு செய்து நம்மளை குழப்பத்தில் ஆழ்த்தி நாங்க தான் வெற்றி பெற போறோம்னு ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தி இவங்க என்ன பண்ண போறாங்க, ஜூன் நான்காம் தேதி அந்த திட்டத்தையே மாத்துவாங்க. அது அதை வென்று காட்டத்தான் இன்னைக்கு Exit Poll டிஸ்கஷன்ல காங்கிரஸ் எங்கேயும் கலந்து கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸும் சரி, காங்கிரஸ் கூட்டணியும் சரி. அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறோம். ஸோ இன்றைக்கு முதல்வர் வந்து டெல்லி போறதுக்கு தள்ளி வச்சதுக்கு காரணம், முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, டி ஆர் பாலு அவர்கள் போயிருக்கிறாரு. நான்காம் தேதிக்கு பிறகு நாம் சில முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை எடுத்திருக்கிறாங்களே தவிர, தோல்வி பயம் அப்படிலாம் கிடையாது. காரணம் இன்னொரு இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த இடத்துல பாஜகவுடைய தோல்விதான் ரெஜிஸ்டர் பண்ணப்படுகிறது இன்று. அதுதான் நம்ம பேச போறோம். இன்னைக்கு பதிமூன்று தொகுதிகள்ல பஞ்சாப்ல நடக்குதுங்க. பதிமூன்று தொகுதிகள்ல ஒரே ஒரு தொகுதி கூட பாஜக ஜெயிக்க முடியாது. அதே போல இமாச்சல் பிரதேஷ் நான்கு தொகுதிகள், நான்கு தொகுதியிலும் ஒரு இடங்கள் கூட பாஜக கிடைக்காது. இப்ப உத்தரப்பிரதேசத்துல ஏழு அல்லது எட்டு தொகுதிகள் கிடைக்கும் பதிமூன்று தொகுதிகள்ல. மீதி இருக்கிற ஐந்து தொகுதிகள் வந்து ஆஹ் இவங்களுக்கு தான் கிடைக்கும். அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் கிடைக்குங்க. மேற்கு வங்கத்துல ஒன்பது தொகுதிகள், ரெண்டு தொகுதி ஜெயிச்சா பெரிய விஷயம். ஸோ அது ஒரு எட்டு ஒரு பத்து தொகுதிகள் தான் இது வரைக்கும் இருக்கு. பீகார்ல எட்டு தொகுதிகள், எட்டுல வந்து ஒன்னு ரெண்டு பிஜேபி கூட்டணி ஜெயிச்சாலே பெரிய விஷயம். மீதி இருக்கிற ஆறு தொகுதிகள் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் கிடைக்கும். ஒடிசா வந்து பிஜு பட்னா பட்நாயக் அஞ்சு தொகுதிகளை வெல்வார். ஒரு தொகுதி பிஜேபி வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தொகுதி வேணா காங்கிரஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லை. இல்ல ஒரு தொகுதி பிஜேபி, ஐந்து தொகுதிகள் வந்து பிஜு பட்நாயக் கட்சி வெல்ல வெற்றி பெறும். அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் மூணு வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான். இந்திய சண்டிகர் வந்து காங்கிரஸ் கூட்டணி. அதுல இங்க ஒரு ரெண்டு ஒன்னு ஒரு ரெண்டு அதிகபட்சமாக இங்க ஒரு எட்டு. ஸோ பதினைந்து தொகுதிகள் கூட ஜெயிக்காது. கடந்த முறை முப்பத்தி ஒரு இடங்களோ முப்பது இடங்களோ கிடைச்சது கடைசி கட்ட தேர்தலில் மோடி அவர்கள் தியானத்துக்கு பிறகு. பட் இந்த முறை பதினஞ்சு இடங்கள் கூட கிடைக்காது. மிஞ்சி போனால் பதினெட்டு இடங்கள்ல மேக்சிமம். ஸோ ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து இடங்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணி வெல்ல போகிறது. ஐந்து இடங்கள் வந்து ஒடிசா பிஜு ஜனதாதள் ஜெயிக்க போகிறது. மீதி இருக்கிற பதினேழு இடங்கள் நான் வந்து இவங்களுக்கு கொடுக்குறேன், பாஜகவிற்கு. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுடைய வெற்றி வந்து மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் தவம் இருக்கிறாரோ என்னவோ பாவம். ஸோ இந்த இந்த மாதிரி அந்த வீழ்ச்சியை நோக்கி பாஜக சென்று கொண்டிருக்கிறது. அதுதான் நீங்க பாஜக, நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, இமாச்சல் பிரதேசத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்க முயற்சி முயற்சித்தாங்க. அதுல வந்து அந்த ஆறு எம்எல்ஏக்கள் ஆறு எம்எல்ஏக்கள் வெளில போனாங்க. அவங்களை கட்சி விட நீக்கிட்டார் நீக்கிட்டார் முதல்வர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபிக்கு சாதகமாக இருந்து பா காங்கிரஸ் கூட்டணிக்கு சாதகமாக மாறிடுச்சு. பஞ்சாப்ல பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல எட்டு பிளஸ் அஞ்சு தான், எட்டு பாஜக கிடைக்கும் இந்த முறை. ஐந்து தொகுதிகள் வந்து காங்கிரஸ் அகிலேஷ் யாதவ் கூட்டணி கிடைக்கும். மேற்கு வங்கமும் வந்து மம்தா பானர்ஜிக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இரண்டு தொகுதிகள் வெற்றி பெற்றாலே பெரிய விஷயம். பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறு தொகுதிகள் நிச்சயமாக காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி வெற்றி பெறும். இரண்டு தொகுதிகள் வேண்டுமானால் பிஜேபி கூட்டணி கிடைக்கலாம். ஒடிசால அதே சூழல் தான், ஒரு தொகுதி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒன்று ரெண்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு பிளஸ் எட்டு எவ்வளோ ஆச்சு? பதிமூணு. நான் பதினைந்து தொகுதிகள் கொடுக்குறேன். பதினஞ்சு தொகுதிகளுக்கு மேல இந்த ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிக்கவே முடியாது. பாஜகவுடைய தலையெழுத்து அதுதான். ஸோ இவர் நான் வந்து தியானம் இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல தியானம் இருப்பவர்கள் யார் இருப்பார்கள்னு இப்போ தனியாக வீடு வீடியோ போட்டிருக்கேன், நல்லா வைரலாக போயிட்டு இருக்கு இப்போதைக்கு. அதுல மக்கள் நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். என்ன அப்படின்னா, தியானம் இருப்பவர்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் தியானம் இருக்க வேண்டும்.
அதே போல தனக்கு நோய் இருக்கு அப்படின்னா அதுக்காக கூட தியானம் இருக்கலாம். தன்னுடைய சொந்த விரு விருப்ப வெறுப்புக்காக இருக்கலாம். எப்பன்னா உடல் உங்களுக்கு ஒத்துழைக்காத போது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அதாவது புத்தர் வந்து போதி மரத்துல எதுக்காக தவம் இருந்தார்? தான் நல்லா இருக்கணுன்றதுக்காக கிடையாது. உலகத்தில் இருக்கிற மனிதர்களுடைய ஆசையை அறவே ஒழித்தால் உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னாரு. அதுதான் உண்மை. ஸோ இது இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இதை கொண்டு கொண்டு வந்து தருகிறதுங்க. ஸோ மோடி அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். ராணுவ தளபதிக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காரு த்ரீ மந்த்ஸ். அதனால சில விஷயங்கள் நடக்குமோங்கிற ஒரு அச்சமும் கூட இருக்கிறது. ஆனால் அந்த ராணுவ தளபதியை வைத்து ஒன்றும் செய்துவிட முடியாது. இது என்ன பாகிஸ்தானா ராணுவ புரட்சியை ஏற்படுத்துவதற்கு? நிச்சயமா பண்ண முடியாது. அது ஒரு ஒரு ரெகுலரான ஒரு விஷயம்தான். ஆனால் இவர்கள் வந்து Exit Poll மூலமாக ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். Exit Poll வந்து பாஜகவிற்கு சாதகமாக வரக்கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. வரட்டும், அதனால என்ன இருக்கு, வந்ததுக்கு அப்புறம் பேசிப்போம். இதை பற்றியெல்லாம் அஞ்சுவதற்கு ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான். ஸோ இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்றேங்க, நீங்க நீங்களே சொல்லுங்க. பஞ்சாப்ல பதிமூணு தொகுதிகளில் ஜெயிக்க முடியாது. யாருக்காவது இல்ல இல்ல பாஜக தான் ஜெயிக்கணும் யாராவது சொல்ல போறீங்களா சொல்லுங்க. நாலாவது இடம் பாஜக, மூணாவது இடம் கூட கிடையாது பஞ்சாப்ல. ஏன்னா காங்கிரஸ் ஆம் ஆத்மி எதிரெதிரே போட்டியிடுகிறார்கள். இப்போ பதிமூணு தொகுதியில மூணு தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்குதுன்னா எட்டு ஒன்பது தொகுதி வந்து இவங்க தான் ஜெயிப்பாங்க. யாரு? ஆம் ஆத்மி. மீதி மூன்று நான்கு தொகுதிகள் காங்கிரஸ் ஜெயிக்கும், அவ்வளவுதான். அகாலிதள் கூட ஒரு தொகுதி கூட ஜெயிக்காது, ஏன்னா அவங்க தனித்து நிற்கிறாங்க. பட் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே போல நான்காவது இடம் தான் பிஜேபிக்கு. ஸோ பஞ்சாப்ல வாய்ப்பு இல்லை. அதே போல இமாச்சல் பிரதேசம் தனக்கு இருந்த பேரை சுத்தமாக எடுத்துக்கிட்டாங்க. இப்ப பீகார்ல எப்படி நிதிஷ்குமாரோ அந்த மாதிரி பிஜேபி ஆறு ஏழு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கினாங்க, அது வேலைக்காகல, ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக. அதனால இமாச்சல் பிரதேசத்துலயும் வாய்ப்பு கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல மக்கள் அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க. அந்த வெறுப்பு இவர்களுக்கு எட்டு தொகுதிகளை தருகிறது, அதிகபட்சமா தருது இத்தனைக்கும். மீதி ஐந்து தொகுதிகள் இந்தியா கூட்டணி வெற்றி பெறத்தான் வாய்ப்பு இருக்கிறதுங்க. மேற்கு வங்கத்துல உங்களுக்கு தெரியும், ஆறு ஏழு தொகுதிகளில் மம்தா பானர்ஜி தான் ஜெயிப்பாங்க. இரண்டு தொகுதிகள் தான் பாஜகவுக்கு கிடைக்கும். ஸோ அங்க ஒரு எட்டு, இங்க ஒரு ரெண்டு, பத்து தான். ஒடிசால ஒண்ணு, அதுதான் வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தா ஒரு பதினஞ்சு தொகுதிகள் தான், ஐம்பத்தேழு பதினஞ்சு பதினேழுன்னு அதிகபட்சமாக விட மீதி இருக்கிற ஐந்து தொகுதிகள் ஒடிசால வந்து இவருக்கு கிடைக்கும். மீதி எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் கிடைக்கும். ஸோ தவம் இருந்து பிரயோ பிரயோஜனமே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்றது சொல்லுங்க. ஸோ இதுதான் இதுதான் கள நிலவரம். இந்த கள நிலவரத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை பாஜக சந்திக்க இருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த தேர்தலில் அதாவது இதுவரை கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களாக, ஏன் முப்பது வருஷங்களாக கூட சொல்லலாம், பதினஞ்சு வருஷம் பதினா நாலாவது முறை சிஎம் ஆனார் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தானே இதுக்கு வந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலுல. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷங்கள் வந்து ஆழ தொடர்ந்து பதவியில் இருக்கிற மோடி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேங்க. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, வர ஜன கடந்த ஜனவரி மாதம்லாம் பிஜேபிக்கு சாதகமாக தான் சூழல் இருந்ததுங்க. இதற்கு பிறகு நடந்த விஷயங்களை பார்க்கும்போது மோடி பேசுறது, அமித்ஷா பேசுறது, இதெல்லாம் மக்களிடம் வெறுப்புணர்வை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது தான். நீங்க சொல்றீங்க, ஆனால் அது உண்மை அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூபர்ஸ் பேச ஆரம்பிச்சாங்க. ஜனவரி மாதத்துல இருந்து துருவ் ரத்தி ஆகட்டும் நிறைய பேர் பேசியிருக்காங்க. பட் தொலைக்காட்சிகளை மக்கள் வந்து நம்பல. காரணம் என்னன்னா, அவங்க நிறைய பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை அது ஏற்படுத்தியது. இந்த மாதிரி பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம எப்படி நம்புறது இதை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. ஸோ இதன் காரணமாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சூழல் மாறிவிட்டது. அதுதான் இன்னைக்கு தலைகீழாக எல்லா விஷயத்தையும் மாற்றி கொண்டிருக்கிறதுங்கிறது உண்மை. ஸோ அதனால மோடி அவர்கள் தவம் இருக்கிறாரு, தியானம் இருக்காரு, எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டு போடுங்கப்பான்னு யாராவது போடுறாங்களான்னா வட இந்தியாவிலும் அது நடக்காது. உத்தரப்பிரதேசத்துல வாரணாசியில வேணா மக்கள் நம்பலாங்க. வாரணாசிலையும் நம்ம பிரியங்கா முந்தா நாள் கடைசி கட்ட தேர்தல் அன்னைக்கு போனாங்க. அவ்வளவு கூட்டங்க, அவ்வளவு கூட்டம். என்ன நடக்குது அப்படின்னே புரியல. ஒருவேளை வாரணாசிலே தோத்துருவாரோ, அதுக்குதான் தவம் இருக்காரோ அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மக்களுடைய மனநிலை வந்து மாறி இருக்கிறது. ஸோ இதை புரிந்து கொண்டவர்கள் வந்து புத்திசாலிகள் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா நிறைய பேர் வந்து இல்ல இல்லைங்க பிஜேபி தான் ஜெயிக்கணுங்க, நாற்பதுக்கு நாற்பது ஏடிஎம்கே ஜெயிக்கும் தமிழ்நாட்டில், நீங்க போய் வந்து திமுக ஜெயிக்கும்னு போடுறீங்கன்னு ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு. அதெல்லாம் பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் இந்த வெங்கடர் ஒருத்தர் போடுறாரு பாருங்க, நாங்க முன்னூத்தி எழுபது ஜெயிப்போம், நானூறு ஜெயிப்போம் அப்படின்னு. இதெல்லாம் இது என்ன மாதிரியான முட்டாள்தனமாக இருக்கிறது சொல்லுங்க. அதாவதுங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய மனநிலை மாறி இருக்கு. பிப்ரவரியில கூட கொஞ்சம் இருந்ததுங்க. மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு நடந்த சில விஷயங்கள், அதாவது தாங்க தங்களுக்கு தாங்களே குழி தோண்டி புதைத்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மோடியும் அமித்ஷாவும் மாறி மாறி பேசி குழப்பிட்டாங்க. அதே போல அங்க வட இந்தியாவில உத்தரப்பிரதேசலயோ குஜராத்லயோ தெரியல, ஒரு எம்பி வந்து என்ன பேசுறாருன்னா, நாங்க கான்ஸ்டியூன்சியே மாத்திருவோங்க, எல்லா சட்டத்தையும் மாத்திருவோம், நாங்க நினைக்கிற மாதிரி தான் சட்டம். இப்ப அம்பேத்கரோட சட்டம்லாம் ஊத்தி மூடுங்க, நாங்க புதுசா சட்டம் எழுத போறோம் அப்படின்னாரு. அது இன்னைக்கு பெரிய பிரச்சனையாகி இருக்கிறது வட இந்தியாவில. ஏ சட்டத்தையே மாத்தி எழுதுவாங்கன்னா நம்ம ரோட்ல கூட நடக்க முடியாதா நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த விஷயத்தை தலைகீழாக மாற்றி இருக்கிறது. ஸோ இந்த புரிதலை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி நீங்க வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்று ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி கார்கே அறிவித்திருக்கிறார். ஆனால் அங்க ஒன்றும் ஒத்துக்கல. பட் இருந்தாலும் அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது Exit Poll மூலமாக இவங்க என்ன பண்ண போறாங்க, நாங்கள் முன்னூத்தி இருபது இடங்கள்ல ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி கணக்கெல்லாம் காட்டிட்டு அதை டோட்டல்ல காட்டுறதுக்கு முயற்சிப்பாங்க. அதனால நம்ம டிஸ்கஷன்ல போய் உட்காந்தா மக்களை குழப்புவார்கள், அதனால நம்ம போய் உட்காரலன்னா அது பெரிய பேச்சா மாறாது, அதுக்கப்புறம் நாலாம் தேதி பாத்துக்கலாம் அப்படிங்கிறது காங்கிரஸ் கூட்டணியோட முடிவு. அதனாலதான் அவங்க டிஸ்கஷன்ல போய் உட்காரல. ஏன்னா எக்ஸிட் போலை வச்சு ஏற்கனவே நீங்க கருத்து கணிப்புகள்லாம் அப்படிதானே சொன்னாங்க, முன்னூத்தி எழுபது இடங்களை ஜெயிக்கும் பாஜக அப்படின்னு. முட்டாள்தனமான ஒரு செய்தி, எல்லாமே தவறு. அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு முயற்சிக்கணும் அப்படிங்கிறது தான். பட் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தாங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை, வரட்டும், ஜூன் நாலாம் தேதி கவுண்டிங் வரப்போகுது இல்லை, பார்த்துக்கலாம். அதே போல ராகுல் காந்தி அவர்கள் முந்தா நாள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாரு, வீடியோவும் வெளியிட்டிருக்கிறார், ட்விட்டர்ல பார்த்துருப்பீங்க. கவுண்டிங் ஏஜென்ட்ஸ் வந்து கரெக்டா கடைசி வரைக்கும் இருங்க, எல் எந்த இடத்துலையும் வந்து மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் அறிவுறுத்தல். ஏன்னா அவங்கள விலைக்கு வாங்குறது தான் வாய்ப்பு இருக்கு அடுத்தது. ஸோ அதெல்லாம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய அடிப்படை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்முடைய எல்லா கட்சிகளையும் விலைக்கு வாங்கி ஆட்சி அமைப்பது அப்படிங்கிற மாதிரிலாம் பண்றாங்க. நான் கூட ஒரு தடவை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது முந்நூறு இடங்கள் தானே ஜெயிக்கிறீங்க, நாங்கள் நாற்பது பேரை விலைக்கு வாங்குறோம், என்ன பண்ண முடியும் உங்களால அப்படின்னு ஒரு எம்பி பேசுறாரு. இந்தியா கூட்டணி ஜெயித்தாலுமே மோடி தாங்க பிரதமருங்கிறார் ஒருத்தர். அதுக்கு நான் வீடியோ போடுறது நிறைய பேர் கேட்கறாங்க, அது எப்படிங்க முந்நூறு இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், எப்படிங்க இவங்க முத மோடி பிரதமர் ஆவார் அப்படின்னு. ஒரு எம்பிக்கு எத்தனை கோடி, நூறு கோடி வேணுமா, ஆயிரம் கோடி வேணுமா, நாங்க தர தயாராக இருக்கிறோங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தத்தான் ராணுவ அதிகாரியை மாத்தினாங்கிறாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. ஆனால் இவர்கள் ஏற்கனவே செய்தவர்கள் தான். நானூத்தி அறுபத்தி எட்டு எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியிருக்காங்க அந்த அஞ்சு வருஷத்துல. ஸோ இன்னும் செய்ய மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்? அதைத்தான் அதைத்தான் இவங்க எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அந்த புரிதலை ஏற்படுத்துவதற்கு தான் இந்த முறை எக்ஸிட் போலுக்கு டிஸ்கஷனுக்கு காங்கிரஸ் உட்காரவில்லை. காங்கிரஸ் கூட்டணியில யாருமே உட்காரல. நீங்க நீங்களா பேசிங்கப்பா, உங்களுக்கு பாஜக பத்திரிகையாளர் ஒருத்தர், பாஜகவினர் ஒருத்தர், அப்புறம் அவங்க கூட்டணி கட்சிக்காரர் ஒருத்தர், நான் ஒரு ஆறு பேரை வச்சு நீங்களே பேசிங்க எக்ஸிட் போலை பத்தி அப்படின்னு சொல்லி. ஏன்னா Exit Poll இப்படிதான் வரப்போகுதுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா Exit Poll இப்படிதான் வரும். ஆனால் ஜூன் நான்காம் தேதி இந்த தலையெழுத்து மாறும். ஏன்னா கர்நாடகாவோட மாநில தேர்தலையே Exit Poll வந்து இல்ல இல்ல ஒரு சிலர் மட்டும் பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னாங்க, ஒரு சிலர் வந்து இழுபறியில இருக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே கோடி மீடியாஸ். இந்த கோடி மீடியாஸ் பண்ற வேலை தான் இந்த எக்ஸிட் போலை தலைகீழா மாத்துறாங்க. ஸோ Exit Poll வந்து ஒரு பித்தலாட்டம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதன் வழியாகத்தான் இந்த விஷயங்களை பேச போறாங்க. அப்போ நம்ம ஏழு மணிக்கு பார்க்க தானே போறோம். ஆறரை மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல நீங்க Exit Poll வெளியிடலாம்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. ஸோ ஆறரை மணிக்கு பார்ப்போம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கிறதுங்க. ஸோ இதை பற்றி பார்க்கலாம். ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ தான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம கருத்துரைக்கு போய் விடலாம். மீண்டும் நம்ம மதியானத்துக்கு மேலே வந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசுவோம். நம்ம கொஞ்சம் வெளியில் போகணும், அதனால் கமெண்ட்ஸ் கடகடன்னு முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நான் வரேன். ஸோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் லைக்கை போட்டு பாருங்க please. Yes Kesavan, why Stalin not attending the meeting? இல்லை இல்லை, அவர் தன்னுடைய பர்சனல் ரீசனுக்காக போகலங்க. அதுக்காக உடனே இது அதுலாம் பேச வேண்டாம். பட் விக்ட்ரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. நான் சொல்கிறேன், எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு, பாருங்க, பார்க்க தானே போறீங்க. Welcome welcome Narayanan. Yes Gurubaran, I am pray to God Congress alliance need to form the government. பயம்லாம் இருக்க வேண்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக இருங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நர்வஸாக இருக்கலாம் வேண்டாம். பிஜேபி வந்து எல்லா பகீரத பிரயத்தனங்களும் செய்வாங்க, பட் ஆனால் அது நடக்காதுங்கிறதா உண்மை. பாருங்க. வணக்கம் வணக்கம் ராஜசேகரன், எப்படி இருக்கீங்க? கார்கே தாபா பிரதமர், உங்கள் சொல்படி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், இனி மோடி இல்லை, பிஜேபி அவுட், பிஜேபி வரக்கூடாதுன்னு ஸ்ரீனிவாசன் சொல்றாரு. நிச்சயமாங்க, பல நிகழ்வுகள் இருக்கு, உதாரணம் இருக்கு, கவலையப்படாதீங்க, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு நம்ம கிட்ட. வாங்க. இந்தியா கூட்டணி கூட்டணியாக இருந்தாலும் பல மாநிலங்கள் எதிரெதிராக ஒட்டி கொண்ட இதை மக்கள் இது எப்படி பார்ப்பார்கள், நம்புவார்களா? இல்ல அந்த மாதிரி டவுட்டு உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வருது. நான் அது தேவையே கிடையாது. அதாவதுங்க, இந்தியா கூட்டணி பல மாநிலங்கள்ல ஒன்னா இருக்காங்க. எங்கெங்க இருக்குன்னா பஞ்சாப், பஞ்சாப்ல தனித்தனியா நிக்கிறாங்க, கேரளால தனித்தனியா நிக்கிறாங்க, வெஸ்ட் பெங்கால தனித்தனியா நிக்கிறாங்க. மூணு மாநிலங்கள்ல தான் குழப்பங்க. குழப்பம் இல்லை, அவங்க தங்க தங்களுடைய கொள்கைக்கு அப்படிதாங்க இருக்கும். நீங்க ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா சில இடங்கள்ல முரண்பாடுகள் வரத்தான் செய்யும். அதை அவங்க அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. பிஜேபி அந்த இடத்துல வரப்போறது இல்லை. பிஜேபி பஞ்சாப்ல பிஜேபி கிட்டக்கே வர முடியாது, கேரளால கிட்டக்கே வர முடியாது, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள் ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி வேற எங்கேயுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கள நிலவரம் அப்படித்தான் இருக்கு. அதனால அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாங்க. நீங்க வேற என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நான் அதை சொல்றேன், உங்களுக்கு பதில் சொல்றேன். உங்களுக்கு மக்களை இரநூறு பேருக்கு மேல பாக்குறீங்க. ஸோ எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். மோடியின் தவம் ஒரு தண்டம். தமிழ் தம்பி ஏன் இப்படி ஆயிட்டீங்க? எங்க எவ்வளவு நாலாயிரம் பேர் காவலர்கள் இருக்காங்க, நாற்பது கேமராக்கள், அவருடைய பர்சனல் பாதுகாவலர்கள் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க. நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எஸ் நாராயண், மோடியின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது அனைவரும் கோவப்பட்டார்கள், ஆத்திரமடைந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மீண்டும் பாஜக ஓட்டு போட்டார்கள். ஆனால் மக்களை மனதை புரிந்து கொள்வது கடினம் சார். அதாவதுங்க, அப்போ புல்வாமா தாக்குதல் இருந்துச்சு, மோடி தான் பாதுகாவலர் அப்படின்லாம் வந்து பேசினாங்க. சில அதாங்க மக்களை முட்டாளாக்குற முயற்சிகளை அவங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து இந்த முறை அவங்க மக்கள் வந்து ஏமாறல அப்படிங்கிறது தான். அதை பாருங்க, பார்த்துட்டு சொல்றேன். இந்தியா கூட்டணி பிஎம் யாரு இருப்பாங்க? இல்ல எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் ராகுல் காந்தி தாங்க.
அதுக்கு சில காரணங்களும் இருக்கு. நூத்தி ஐம்பது சீட்டுக்கு மேல வந்துட்டாங்கன்னா காங்கிரஸ் கண்டிப்பா ராகுல் காந்தியை முன்னிறுத்துவார்கள். அதுதான். கவுண்டிங் கரெக்டா இருக்குமா? கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். எம்ஜி நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போலி புல்வாமா வேலை செய்ததன் விளைவு அது. ஆமா, தமிழ் தம்பி அழகா சொல்றாரு பாருங்க. நான் சொன்னதுதான் அவரும் சொல்றாரு. அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க, இந்த தடவை பண்ணல. அதுதான். S Kesavan, own television channel they can participate in the debate. It appears no counting required, directly E C I can announce the results today itself. அதுதாங்க, வட இந்திய ஊடகங்கள்ல பெரும்பாலான ஊடகங்கள் அம்பானி கிட்டேயும் அதானி கிட்டேயும் தான் இருக்கு. இப்போ நியூஸ் எயிட்டீனா நியூஸ் எயிட்டீன், அப்புறம் ஜி நியூஸு, ஜி நியூஸ் கூட இப்போ வந்துட்டாங்க. இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்கள் வந்து கோடி மீடியாவாக இருக்கிறது. அதெல்லாம் மாறும், மாறணும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு. எஸ் ஜெயா, பெரும்பான்மை மக்கள் மோடி வரக்கூடாது என எதிர்பார்க்கும் போது மோடி ம பக்தர்கள் மட்டும் அசாத்திய நம்பிக்கையோடு பேசுவது எதை காட்டுகிறது? இவிஎம் மிஷினை மாத்திருவாங்க, எலெக்ஷன் கமிஷன் நம்ம கையில் இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. வேற என்ன இருக்க முடியும்? S Rajaiah, winning India alliance. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, don't worry. S Sudhakaran வாங்க, சுதாகரன் வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எப்படி இருக்கீங்க? ராகுல் பிரதமரா, பிரியங்கா பிரதமரா, அல்லது இருவரையும் தவிர்த்து கார்கே வருவாரா? இல்ல, பிரியங்கா இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டலைங்க. அதனால ராகுல் தான், ராகுல் காந்தி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. கடவுளை நாம் நம்புகிறோமா என்பதை விட கடவுள் நம்மை நம்பும் வகையில் நாம் நடந்து கொள்கிறோமா என்பதே கேள்வியாக. பயங்கர லாஜிக்கலா பேசுறீங்க. பிலாசபி பேச ஆரம்பிச்சிட்டீங்க தமிழ் தம்பி. சப்போர்ட் மணி மனு உதயதாரகை சொல்லுங்க. பாஜக நாடகம் ஆடுகிறார்கள், அனைவரது கவனத்தையும் திசை திருப்பி வெற்றியை திருட முயற்சிக்கிறார்கள். உண்மைதாங்க. அந்த கவனத்தை திசை திருப்பதில் நம்ம திசை திரும்பி விடக்கூடாதுன்னு தான் பேசியிருக்காரு ராகுல் காந்தி. ஸோ உங்களோட கவுண்டிங்ல கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி. எஸ் ராஜரத்னம் வணக்கம், வணக்கம். எஸ் நிஜாம், சட்டா பஜார் கணிப்பு பற்றி விவரம் தேவையா? முன்னூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெறும், நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க சட்டா பஜார் கடைசியாக அந்த ரிப்போர்ட் படி. S Kesavan Alagesan, exit poll will be matched will with results. We have to see that counting shall be watch very carefully. கண்டிப்பா, கண்டிப்பாங்க. காட் should save இந்தியாவா? கண்டிப்பாங்க. கடவுள் கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆமா, வேற ஒரு உலகத்துல இருந்து, வேற ஒரு பிரபஞ்சத்துல இருந்து பாக்குறாரு. ஆமா. பிஜேபி டிராமா எல்லாம் டிராமா தாங்க. ஆமா.
டிராமாவை நம்பி தான் இத்தனை காலம் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. எஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்புகிறது. இரண்டாயிரத்தி நாலில் இந்தியா ஒளிர்கிறது என்று சொன்னது. ஆம், அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா ஒளிர இருப்பதை அன்றே பாஜக சொன்னது போல. உண்மைதான், உண்மைதாங்க. இந்தியா ஒளிரப் போகிறதுங்கிறது தான் உண்மை. Yes S Srinivasa Anand Anandan, India comes to power by winning more than two thousand twenty four Lok Sabha seats in the parliament election. என்னங்க சொல்றீங்க? இயர்ஸ் இயரை போட்டிருக்கீங்க. எட்டு மணிக்கு சந்திப்போம். நீங்கள் நல்ல செய்தியை கொடுங்கள். கண்டிப்பா நம்ம சொல்லுவோம் ராஜசேகர். வாங்க. பிஜேபி இன்ஷூர் த்ரீ தேர்ட்டியா? எப்ப குறைச்சிக்கிட்டே இருக்க. அவர் அமித்ஷா சொல்றாரு முன்னூத்தி எழுபதுங்கிறாரு, நீங்க என்ன முன்னூ முன்னூத்தி முப்பதுங்கிறீங்க. பாஜக எதிராக பேசுறீங்க. இவங்க பாருங்க. ராமர் will save இந்தியாவா? இங்க ராமர் will save India அப்ப ஏங்க விவேகானந்தர் கிட்ட வந்தீங்க? ராமர் கிட்டே இருக்க வேண்டியதானே? அயோத்தியில போய் தவமா இருக்க வேண்டியதானே? அப்ப ஏன் இங்க வந்தீங்க? எஸ் சுப்பிரமணியம் சொல்லுங்க. B J P only one seventy five வின்னா? அவ்வளவுதான், அதுக்கு மேல இருக்க வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை. வாங்க வெங்கட், யார் வந்து பேங்காக்கு டிக்கெட் புக் பண்றாங்க நாலாம் தேதி பார்த்துடலாம். ஏன்னா அவ்வளவு மோசமான சூழ்நிலையில பிஜேபி இருக்கு பாவம். இன்னைக்கு நடக்க போற தேர்தல் ஐம்பத்தி ஏழு மா தேர்தல்லையே ஐம்பத்தி ஏழு தொகுதிகள்ல பதினஞ்சு கூட தேராதுங்க. எங்க ஜெயிப்பாங்க நீங்க வேணா சொல்லுங்க. ராகுல் வெற்றி உறுதி. நிச்சயமா நிச்சயமாங்க. ஹாய் சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome வெல்கம்ங்க. ஸோ கள நிலவரம் மிக மோசமாக இருக்கிறது பாஜகவிற்கு. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு நடக்க போற தேர்தல் ஐம்பத்தி ஏழு இடங்கள்ல மிக பெரிய தோல்வியை சந்திக்க போகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஸோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். ஸோ இதை பார்த்து கொண்டிருங்கள். நம்ம ஆஃப்டர் லஞ்ச் வந்து நம்ம இன்னும் நிறைய தலைப்புகள் பேச வேண்டியிருக்கு. Exit Poll ஏழு மணிக்கு ஏழரை மணிக்கு நான் வரேன். ஏழரை எட்டு மணிக்கு கூட வரலாம். தெளிவாக அதை பற்றியும் பேசுவோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.